ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தங்க வந்து 1 லட்ச ரூபாய் வந்து கடன் இருக்குது, அதை வந்து எப்படி வந்து அடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். 1 லட்ச ரூபான்னு மட்டும் இல்லை, உங்களுக்கு எவ்வளவு வந்து கடன் இருந்தாலும் அதை என்ன முறைகளில் வந்து அடைக்கலாம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோ பார்க்கலாம். முதல் விஷயமா கடன் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு பெரிய சுமை தான். அதை வந்து எப்போ வந்து நம்ம அடைக்கிறோமோ அப்போ தான் நம்மளுக்கு நிம்மதியாக இருக்கும். கடன் இருக்கிறவங்கள்ட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இதை வந்து அந்த சகோதரி நமக்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சம்பளம் வந்து 8,000 ரூபாய் தான், வட்டி வந்து நான் 5,000 ரூபாய் போல் நான் பே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவ்வளோ தான் நமக்கு டீட்டெயில்ஸ் வந்து அவங்க சொல்லியிருந்தது. ஸோ இந்த 1 லட்ச ரூபாய் கடனை நான் எப்படி அடைக்கலாம் அப்படிங்கிற சில வழிமுறைகளை தான் வந்து நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த 1 லட்ச ரூபாய் கடனுக்கு எவ்வளோ வட்டி விகிதம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க எதுவும் மென்ஷன் பண்ணலை. ஸோ அது நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. அதே போல் வந்து இது வந்து இந்த 1 லட்ச ரூபாயும் வந்து ஒரே கடனாக இல்லை ஸ்ப்ளிட் பண்ணி வாங்கியிருக்காங்களா அப்படிங்கிறதும் நமக்கு தெரியலை. ஸோ இதை அடைக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் நான் எப்படி கடனை வந்து அடைச்சேன் அப்படிங்கிறதையும் தான் நான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போது அவங்க சொல்லியிருந்தது வந்து 8,000 ரூபாய் தான் வந்து சம்பளம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஒருத்தங்க சம்பளம் மட்டும்தானா அப்படிங்கிறது எனக்கும் தெரியலை. இது 8,000 ரூபாய் சம்பளத்தில் 1 லட்ச ரூபாய் கடனை வந்து ஒரே மாதத்துலேயோ இல்லை ஒரு வாரத்துலேயோ நம்மளால் அடைக்க முடியாது. அதுக்கு நம்ம பண்ணக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து தான் நம்ம அந்த கடன்லேருந்து வெளியில் வர முடியும். ஸோ வருமானத்தை பெருக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு பார்க்கணும். இப்போ வந்து ஹஸ்பண்ட் மட்டும் இந்த 8,000 ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னா நம்ம வேறு ஏதாவது பண்ணி வருமானத்தை பெருக்க முடியுமா அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு பார்க்கணும். ரெண்டாவது, ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாதிக்கிறாங்களா அப்படிங்கிறது வந்தும் பார்க்கணும். இப்போது ஹஸ்பண்டுக்கு 8,000 ரூபாய் சம்பளம் அப்படின்னா மனைவி வந்து ஏதாவது ஒரு சம்பாதிக்கிறதுக்கு சின்ன சின்னதாக வந்து சம்பாதிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். ஏன்னா இந்த 8,000 ரூபாய் சம்பளத்தில் வந்து நம்ம ஃபேமிலி ரன் பண்ணிவிட்டு 1 லட்ச ரூபாய் கடன் அடைக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய சேலஞ்சிங்கான ஒரு விஷயம்தான். இப்போ ஒரு மாதத்துக்கு மனைவியால் ஒரு 3,000 ரூபாய் சம்பாதிக்க முடியுது அப்படின்னா அது ஒரு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு. ஸோ அந்த அமௌண்ட்டை நம்மளால் வந்து கடனுக்காக வந்து ஒதுக்க முடியும். ரெண்டாவது விஷயம், கலந்து ஆலோசனை பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க, கடன் இருக்குது, அது 1 லட்ச ரூபாயாக இருந்தாலும் சரி, 50,000 ரூபாயாக இருந்தாலும் சரி, லட்சங்களில் இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் வந்து கலந்து ஆலோசித்து எது வட்டி அதிகமாக இருக்குது, எதை ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்னு அவங்க ஃபஸ்ட்டு வந்து ஒரு பிளான் இருந்தால் மட்டும்தான் அவங்களால வந்து அதை சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த கடனை அடைச்சி அதுலேருந்து வெளியில் வர முடியும்.
அடுத்த விஷயம் பார்த்திங்க அப்படின்னா, நகை இருந்துச்சு அப்படின்னா உங்ககிட்ட வந்து ஒரு பவுன் கிட்ட இருக்குது அப்படின்னா அதை வந்து ஒரு பவுனு 2 பவுன் கிட்ட இருக்குது அப்படின்னா அதை வந்து கவர்மெண்ட் பேங்க்கில் வச்சிங்க அப்படின்னா 8.5%லேருந்து 8.9% வரைக்கும் வட்டி விகிதத்தில் நம்மளுக்கு வந்து லோன், நகைக்கடன் லோன் தராங்க. இதை வச்சுட்டு வந்து நம்ம லோன் அடைக்கலாம். அதிகமான நம்மளுக்கு வந்து இதை விட அதிகமான வட்டியில் நம்ம வாங்கியிருக்கோம் கடன் அப்படின்னா இந்த நகையை வச்சுட்டு நம்ம வந்து கடன் அடைக்கிறதுக்கு வழிவகுக்கலாம். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம மாதம் மாதம் அந்த 1 லட்ச ரூபாய் கடனுக்கு வட்டி மட்டுமே கட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னா லைஃப் லாங் கட்டிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நகையை வச்சுட்டு மொத்தமாக அடைச்சிட்டு மாதம் மாதம் நம்ம அந்த வட்டி காசை வந்து நகைக்காக செலுத்தணும் அப்படின்னா குறைஞ்சிட்டே வரும். பிரின்சிபலில் குறைய குறைய நம்மளுக்கு வட்டியும் குறையும், அதே போல் சீக்கிரமாக திருப்பவும் செய்யலாம். இப்போ என்னென்ன வழிமுறைகள்லாம் வந்து இந்த கடனை வந்து நம்ம அடைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் விஷயமா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், நகை இருந்துச்சு அப்படின்னா நகையை வச்சுட்டு கடன் அடைக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. என்ன அப்படின்னா, ஒரு நகை நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னா நம்ம எப்போதும் அதை போட்டுக்க போகிறதில்ல. ஸோ இது எல்லாமே உங்களோட ஒப்பீனியன் தான். நான் வந்து என் கடன் அடைச்சது காரணம் வந்து என்னோடய நகையை வச்சுட்டு தான். என்ன காரணம் அப்படின்னா, நான் வந்து அதை எப்போயாவது அக்கேஷ்னலாக நான் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறேன்னா மட்டும்தான் யூஸ் பண்ணுறேங்கிறப்போ அந்த நகை என்கிட்ட அப்படியே தான் இருக்குது அப்படிங்கிறப்போ அது என்னோடய கடனை அடைக்குதுங்கிறப்போ நான் அதை தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபர் பண்ணுவேன். அதனால தான் நான் இதை சொல்லியிருக்கேன். இது வந்து உங்களோட விருப்பம் தான். இதை நகையை வச்சுட்டு தான் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் எந்த கட்டாயமும் கிடையாது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நகையை வச்சுட்டு பண்ணும்போது நம்மளுக்கு இது வந்து அதிகமான வட்டியாக இருக்குது அப்படிங்கிறப்போ இந்த நகையை வச்சுட்டு இந்த கடனை கொடுக்கும்போது மாதம் மாதம் இந்த வட்டிக்கு கொடுக்குற காசை வந்து வட்டி மட்டுமே கொடுக்குற காசை வந்து நகைக்காக நம்ம மாதம் மாதம் கொண்டு போய் பேங்க்கில் கட்டிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக நம்மளால் அசலையும் வட்டியும் சேர்த்து கட்டிட்டு நம்மளால் நம்மளோட நகையை வந்து எடுக்க முடியும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இல்லை சிஸ்டர் என்கிட்ட நகையெல்லாம் இல்லை, என்னோடய சம்பளத்துலேருந்து தான் வந்து நான் வந்து அடைக்கணும் அப்படின்னா இன்னும் வந்து ஒரு சில வழிமுறைகள்லாம் சொல்லியிருக்கேன், அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ ரெண்டாவது முறை பார்த்திங்க அப்படின்னா மகளிர் குழு. மகளிர் குழுவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மெம்பராக இருந்தீங்கன்னா டேரக்ட் பேங்க்லேருந்து டேரக்ட் லோனும் இருக்குது, உள்கடனும் இருக்குது. ஏன்னா 1% வட்டி தான் மகளிர் குழுவுக்கு. நான் வந்து ஒரு மெம்பராக இருக்கிறேங்கிறப்போ டேரக்ட் லோனும் எடுத்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு 1 லட்ச ரூபாய் ஒருத்தங்களுக்கு ஒரு லோன் சேங்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா எல்லாருக்குமே சேங்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதில் யாருக்காவது ஒருத்தங்களுக்கு வந்து அவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படாது, என்னால் திருப்பி கட்ட முடியாதுங்கிறவங்க கண்டிப்பாக அந்த 15 பேரில் யாராவது ஒருத்தங்க இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் அவங்கக்கிட்டேருந்து உள்கடனாகவும் வாங்கி உங்களுக்கு அதிகமான வட்டி கடன் வந்து வெளியில் இருக்குது, அதிக வட்டியில் வந்து வெளியில் இருக்குது அப்படின்னா இந்த லோனை வாங்கி நம்ம க்ளோஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. குழுவிலையும் நான் சேரலை அப்படின்னா நீங்கள் மகளிர் குழு உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சவங்களாக இருந்தீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட உள்கடனாக வாங்கினும் போது இந்த மாதிரி வட்டி கம்மி, ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது ரெண்டுமே எனக்கு முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் மூணாவதாக என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா சீட்டு பணம் போடுறது.
சீட்டு பணம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நம்பிக்கையானவங்கள்ட்ட தான் போடணும். சீட்டு வந்து 50,000 ரூபா சீட்டு, 1 லட்ச ரூபா சீட்டு, 2 லட்ச ரூபா சீட்டுன்னு நிறைய சீட்டு இருக்குது. இது வந்து நிறைய நிதி நிறுவனங்களும் நடத்துகிறாங்க. பட் ரொம்ப ரொம்ப நம்பிக்கையானவங்களாக இருந்தால் மட்டும் இந்த சீட்டு போடுங்க. நான் கிட்டத்தட்ட 4 வருஷமாக வந்து சீட்டு போட்டுட்ருக்கேன். 50,000 ரூபா சீட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ஜாயின் பண்ணலாமா வேண்டாமான்னு யோசனையாக இருந்துச்சு. பட் அவங்க எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, என் ஹஸ்பண்டோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவங்க ஒய்ஃப் தான் வந்து சீட்டு நடத்துகிறாங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து அவங்க எங்கள்கிட்ட கேட்கும்போது கேட்டாங்க, நாங்கள் ஆனால் போடலாமா வேண்டாமான்னு யோசனையாக இருந்துச்சு. சரி ஒரு 50,000 ரூபாய் சீட்டு போடலாமே அப்படின்ட்டு தான் போட்டோம். 4000லேருந்து 4500 ரூபாய் வந்து நாங்கள் கட்டினோம் மாதத்துக்கு. ஸோ நீங்கள் வந்து அதை ஸ்டார்டிங்லேயும் எடுத்துக்கலாம், கடைசியிலையும் எடுத்துக்கலாம். நாங்கள் ரொம்ப நம்பிக்கையானவங்க அப்படிங்கிறதுனால தான் ஃபஸ்ட்டு வாட்டி போட்டோம். அது எங்களுக்கு பெனிஃபிட்டாக இருந்ததுனால இப்போ வரைக்கும் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி சீட்டு வந்து ரொம்ப நம்பிக்கையானவங்கள்ட்ட போடுறீங்க அப்படின்னா பல்காக ஒரு அமௌண்ட் வந்து நீங்கள் ஸ்டார்டிங்லேயே எடுத்துட்டு 1 or 2 மந்த்ஸ்லேயே நீங்கள் எடுத்துட்டு அதை வந்து கடனை அடைச்சிட்டு நம்ம மாதம் மாதம் வந்து இந்த சீட்டு பணத்துக்கு நம்ம காசு ஒதுக்கலாம். ஏன்னா வட்டிக்கு மட்டும் 5000 ரூபாய் அப்படிங்கிறப்ப அது அக்செப்டே பண்ணிக்க முடியாத ஒரு விஷயம். வட்டி மட்டுமே போயிட்டுருக்கு அப்படின்னா நம்ம அசல் எப்போ திருப்பி கொடுப்போம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஷின் மார்க் தான் இல்லையா? அதுக்காக தான் இந்த வழிமுறைகள்லாம் சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாலாவது விஷயம் அப்படின்னா, நீங்கள் வந்து 8000 ரூபாய் தான் வந்து நீங்கள் உங்களோட வருமானம்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு இது தெரியலை, உங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேரோட சம்பளமா, இல்லை ஹஸ்பண்ட் மட்டும் சம்பாதிக்கிறீங்களா, இல்லை நீங்கள் தான் சம்பாதிக்கிறீங்களான்னு எனக்கு தெரியலை. உங்களோட வருமானத்தை பெருக்கிறதுக்கு என்ன செய்யலான்னு பார்க்கணும். ஏன்னா வெறும் 8000 ரூபாயில் 5000 ரூபாய் இன்ட்ரெஸ்ட் போக 3000 ரூபாயை வச்சு நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளோட வருமானத்தை பெருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு ஃபஸ்ட்டு யோசிங்க. இப்போது ஒரு காலையில் 9லேருந்து 5 மணிக்கு வந்து வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா நைட்டு வந்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ண முடியுதா அப்படின்னு பாருங்கள். உங்களோட வருமானத்துக்கு பெருக்கிறதுக்கு நைட்டில் வந்து டிஃபன் கடை போடலாம், இந்த மாதிரி ஏதாவது உங்களால் பண்ண முடியுதான்னு பாருங்கள். கொஞ்ச நாளைக்கு கஷ்டமாக தான் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். என்ன காரணம் அப்படின்னா இதெல்லாம் வந்து செஞ்சால் மட்டும்தான் நம்ம கடன்லேருந்து வெளியில் வர முடியும். ஏன்னா ஒரு 9 to 5 job போயிட்டு நைட்டு வந்து டிஃபன் கடை நடத்துறது பெரிய பெரிய சேலஞ்சான விஷயம். அதே போல் பெரிய நம்பிக்கை இருக்கணும், நம்மளுக்கு துணிச்சல் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் நம்மளால் பண்ண முடியும். நம்மளோட கடன்லேருந்து வெளியில் வரணும்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்துட முடியும். அதுக்கான முயற்சியை நம்ம எடுக்கணும். ஒரு வருமானத்தை மட்டுமே நம்பிட்டு இருக்க முடியாது. என்னோடய லைஃப் ஸ்டோரி நிறைய நடந்திருக்கு. நான் எப்படி கடன்லேருந்து வெளியில் வந்தேன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். ஹஸ்பண்டோட சேலரி மட்டும் வச்சு என்னால் கடன்லேருந்து வெளியில் வர முடியலைன்னு சொல்லிட்டு திரும்ப நான் ஜாப் வந்து ஜாயின் பண்ணி அதுலேருந்து தான் நான் கடன்லேருந்து வெளியில் வந்தேன். அதே போல் என்னோடய நகையெல்லாம் வச்சு தான் வந்து வெளியில் வந்தோம். கிட்டத்தட்ட 6-7 லட்ச ரூபாய் கடன்லேருந்து என்னால் வெளியில் வர முடியுது. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு லைஃப்பை வந்து வாழ்கிறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் ஃபஸ்ட்டு நம்ம மேலே நம்ம வந்து வைக்கிற நம்பிக்கை தான். அதனால் துணிஞ்சு எதுவாக இருந்தாலும் செய்யுங்க. ரெண்டாவது விஷயம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா ஒருத்தவங்களோட சம்பளம் கடனுக்காக மட்டுமே ஒதுக்கணும். உதாரணத்துக்கு 8,000 ரூபாய் உங்களோட வருமானம்னா அந்த உங்களோட வருமானத்தை ஃபுல்லாக அந்த 8,000 ரூபாய் கடனுக்காக மட்டுமே ஒதுக்கணும் அப்படின்னா நம்மளால் சீக்கிரமாக வந்து கடனை அடைக்க முடியும். இல்லை என் ஹஸ்பண்டோட சேலரியிலேருந்தும் என்னால் கொஞ்சம் அடைக்க முடியும் அப்படின்னா இன்னும் எக்ஸ்ட்ராவாக போட்டு அந்த கடன்லேருந்து வெளியில் எப்படி வரலாங்கிறத வந்து யோசிங்க. இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். 1 லட்ச ரூபாய் கடனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேமித்து அடைக்கிறேன் அப்படிங்கிறது அது செட் ஆகாது. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம ஒரு அமௌண்ட்டை வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட்டாக போடுறோம் அப்படிங்கிறப்ப அப்போ வந்து நம்மளுக்கு அதுலேருந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். கையிலேயே வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த பணம் பெருகாது. அதனால் ஒன்று நம்ம வந்து அந்த அமௌண்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக செட்டில்மெண்ட் பண்ணணும் ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், இல்லை அப்படின்னா அது ஒரு ஃபிக்ஸ்டு டெபாசிட்டாக இன்ட்ரெஸ்ட்டாக பெருக்கணும், அது மாதிரி பண்ணலாம். பட் கையிலேயே வச்சுருக்காதீங்க. அதுதான் என்னோடய சஜஷன். ஸோ இது வரைக்கும் வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்களோட கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.